வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஏலக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் இந்தியாவில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு இருக்கு. பச்சை ஏலக்காய், கருப்பு ஏலக்காய், இதில் எல்லாத்துலேயுமே மருத்துவ குணங்கள் நிரம்பி இருக்கு. ஏலக்காயில் vitamin A, vitamin C, calcium, sodium, potassium, இரும்புச்சத்து, காப்பர், மேங்கனீஸ் உள்ளிட்ட சத்துக்கள் இருக்கு. இந்த சத்துக்கள் மூலமாகவும் வாலட்டைல் அப்படின்ற எண்ணெயின் காரணமாகவும் நமக்கு வாசனையை அந்த நுகரக்கூடிய தன்மையை கொடுத்து நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை நீக்கி உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை ஏலக்காய் சரி பண்ணுது. ஸோ என்னென்ன நோய்களை குணப்படுத்தி ஏலக்காய் நமக்கு மீண்டும் வராமல் தடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான வலிகளை தீர்க்கக்கூடியது ஏலக்காய். உடலினுடைய வெளிப்புறத்தில் ஏற்படக்கூடிய காயங்கள் காரணமாகவும் உடலுக்குள் ஏதாவது ஒரு உடல் உறுப்பு பகுதிகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் நமக்கு ஏதாவது வலிகள் ஏற்படுது அப்படின்னாலும் அதை ரெண்டுத்தையுமே சரி பண்ணக்கூடிய அந்த பாதிப்பு எப்போதுமே தாங்க முடியாத அளவுக்கு வலிகளை ஏற்படுத்தும் இல்லையா? ஸோ அந்த வலியை சரி பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து ஏலக்காய்க்கு இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு தோள்கள் மேலேயோ அல்லது உடல் உள்ளுறுப்புகள்லையோ வலிகள் ஏற்படும் பொழுது, உடலுக்கு மேலே வலி ஏற்படும் பொழுதும் அந்த மாதிரி சமயங்களில் ஒன்றிரண்டு ஏலக்காய்களை வாயில போட்டு நீங்கள் மென்று சாப்பிடும் பொழுது அதில் வெளிப்படக்கூடிய வேதிப்பொருட்கள் உடனடியாக மூளைக்கு சென்று அதிகமான வலி ஏற்படக்கூடிய நிலையை வந்து குறைச்சிரும். தசைகளில் ஏற்படக்கூடிய வலியையும் சரி சரி பண்ணிடும். ஏலக்காயிலிருந்து பெறப்பட்டிருக்கக்கூடிய வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெயை, அந்த வாலட்டைல் அந்த எண்ணெயை வந்து நம்ம உடலினுடைய மேற்பகுதியில் வந்து வலி உண்டாகக்கூடிய இடங்களை தடவி வந்தோம் அப்படின்னா வலி நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ உடல் உடல் மேல் பகுதியில் ஏற்படக்கூடிய கடினமான வலி, தசைகளில் ஏற்படக்கூடிய வலி, உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை வலி, இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். நீரிழிவு எனப்படும் சர்க்கரை வியாதி பாதிப்பு கொண்டவர்கள் தங்கள் உண்ணக்கூடிய உணவுகளில் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா அவங்க வந்து கண்ட கண்ட உணவுகள் எடுத்துக்கொள்ள முடியாது. கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து அதாவது கார்போஹைட்ரேட் அளவு வந்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கடுமையான உணவு பழக்க வழக்கத்தை மேற்கொள்ளும் பொழுது அப்போதான் அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸோ இனிப்பு சார்ந்த உணவுகளை குறைக்க வேண்டி இருக்கிறதால அந்த டீ காஃபி எல்லாம் நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா அதில் சர்க்கரைக்கு பதிலாக ஏலக்காயை வந்து நீங்கள் தூளாக்கி எடுத்துக்கலாம். தேநீரில் கலந்து அருந்தக்கூடிய ஏலக்காய் வந்து அந்த ஏலக்காய் தூள் உங்களுடைய ரத்தத்தில் குளுக்கோஸினுடைய அளவை சரியான விகிதத்தில் வைத்திருக்கும், சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்காமல் பாதுகாத்துக்கும். அதாவது உங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை வந்து கண்ட்ரோலாக வைத்துக் கொள்ளும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து உங்களை ஏலக்காய் வந்து சரி பண்ணப்பட்டு அந்த பிரச்சனை வந்து உங்களை வெளியேற்றிவிடும். ஸோ சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சாலும் நீங்கள் ஏலக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வது நல்லது. பற்கள் மற்றும் ஈறுகள் வலுப்பெறுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். பற்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளாதது, சர்க்கரை பொருள் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை அதிகம் சாப்பிட்றதால சிலருக்கு வந்து பல் சொத்தை, வாய் துர்நாற்றம், ஈறு மற்றும் பற்கள் இருக்கக்கூடிய கிருமிகளால் வாய் மற்றும் பற்கள் சார்ந்த நோய்கள், இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய ஏற்படும், கெட்ட துர்நாற்றம் எல்லாம் வீசும், வாய் ஆரோக்கியம் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா முக்கிய காரணமாக இருக்கு பற்கள் மற்றும் ஈறுகள் வலுவிழந்து போறதுக்கு. இதனால நம்ம தினமும் உணவு சாப்பிட்டு முடித்தவுடன் ஒன்றிரண்டு ஏலக்காய்களை வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிடும் போதே ஈறுகள் மற்றும் பற்கள்ல அந்த சாறுகள் படியும் பொழுது அனைத்து விதமான கிருமிகளும் அழிக்கப்பட்டுரும். நமக்கு அந்த பல் சொத்தை, வாய் துர்நாற்றம், ஈறு பற்கள் அது பாதிக்கப்படுவது, அப்புறம் நமக்கு இந்த ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழுந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. வாய் துர்நாற்றம் நீக்கப்பட்டு வாய் ஆரோக்கியம் மேம்படும், சுவாச புத்துணர்ச்சியை நம்ம பெறுவோம். வயிறு சார்ந்த நோய்கள் தீர்ந்து போவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஒரு மனிதனுக்கு உணவை செரித்து அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த உணவுகள் இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சதுக்கு அப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை தான் செரிமானம் நமக்கு வந்து செய்யுது. ஸோ ஒரு மனிதனுக்கு உணவை செரித்து சக்தியை வழங்கக்கூடிய முக்கிய உறுப்பான வயிறு சரியாக இருந்தாலே பெரும்பாலான நோய்கள் வந்து ஏற்படாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். வயிற்றில் ஜீரண அமிலங்களினுடைய சமநிலைமை காரணமாகவும் வாயு தொல்லை, அஜீரணம், மலச்சிக்கல் இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளும் நமக்கு அப்பப்போ வரதான் செய்யும். இப்போ நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிக்கும் பொழுதோ அல்லது நம்மளுடைய உணவுகளை சாப்பிட்டு சாப்பிடும் போதோ நம்ம ஏலக்காய் உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த உணவுகள் நமக்கு வந்து எளிமையான முறையில் செரிமானம் செய்யப்படும். காரணம் ஏலக்காயில் இருக்கக்கூடிய நார்சத்து காரணமாக அந்த உணவுகள் செரிமானமாகப்படும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு குடல்கள்லேருந்து வெளியேற்றப்படும். ஸோ இப்போ நீங்கள் சிறிதளவு ஏலக்காய்களை சர்க்கரையோட சேர்த்து நல்லா பொடிச்சு தினமும் காலைல பசும்பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிறு சார்ந்த அத்தனை பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து தீர்ந்துவிடும். அதாவது உங்களுடைய உணவுகள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கழிவுகள் வந்து வெளியேற்றம் மூலம் போது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வாயு தொல்லை இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. உணவுகள் செரிமானம் ஆகாமல் ஏற்படக்கூடிய அஜீரணம், பித்தம், வாந்தி இந்த மாதிரி தலை சுற்றல் ஏற்படக்கூடிய பிரச்சனை இதுவும் உங்களுக்கு இருக்காது. ஒட்டுமொத்தமாக வயிறு குடலினுடைய ஆரோக்கியம் மேம்பட்டு செரிமான மண்டலம் சிறப்பாக இயங்குவதற்கு ஃபைபர்ன்னு சொல்லக்கூடிய நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஏலக்காய் ஹெல்ப் பண்ணும். மனநலம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கலாம். மனம் நன்றாக இருந்துச்சு அப்படின்னா உடலும் நன்றாக இருக்கும். மனதில் ஏற்படக்கூடிய கவலை, கோபம், துக்கம், பயம் மற்றும் மன அழுத்தம் போன்றவை மனதை பாதிப்பதோடு உடல் நலத்தையுமே கெடுத்துரும். மனம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ ஒருவேளை நீங்கள் ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைமில் நீங்கள் குடிக்கக்கூடிய டீ காஃபியில் வந்து ஏலக்காய் கலந்து சாப்பிடுங்க. ஸோ ஏலக்காயில் இருக்கக்கூடிய அந்த வாலட்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் ஏலக்காய்க்கு நறுமணத்தை கொடுக்கும். அந்த நுண்ணிய நறுமணத்தை நம்ம நுகரும் பொழுதே நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும். மூளை செல்கள் வந்து அமைதிப்படுத்தப்பட்டு மனம் மற்றும் உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இறுக்கங்கள் வந்து பார்த்தோம்னா தளர்த்தப்பட்டுரும். ஸோ அதனால் அந்த அமைதிப்படுத்தக்கூடிய செல்கள் வந்து மீண்டும் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். நரம்புகள் ரத்த ஓட்டம் பாய ஆரம்பிக்கும் போது இறுக்கங்கள் எதுவும் தென்படாமல் சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிச்சிருவோம். ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அந்த படபடக்கக்கூடிய தன்மை இது எதுவுமே நமக்கு இருக்காது. பதட்டம் கூட இருக்காது. ஒரு வேலையை முழுமையான கவனத்தோடு நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். ரத்தக்கட்டு பிரச்சனை, அந்த அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு ஏலக்காய் பயன்படுத்தலாம். உடலில் அனைத்து பாகங்களுமே சீராக இயங்குவதற்கு அந்த பாகங்களுக்கு சீரான ரத்த ஓட்டம் இருப்பதை நம்ம உறுதிப்படுத்திக்கணும். உடல்ல கொழுப்பு அதிகம் சேர்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அவர்களினுடைய ரத்த குழாய்களை ரத்தம் கட்டிக்கொண்டு ரத்த ஓட்டம் சரிவர நடைபெறாமல் இதய பாதிப்பு ஏற்படும்.
உடலினுடைய பாகங்கள் செயலிழக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டாகும். ஸோ இப்படிப்பட்டவங்களாம் தினமும் சிறிதளவு ஏலக்காய்களை சாப்பிட்டு வரும்போது உடலில் ரத்தம் கட்டிக்கொள்ளக்கூடிய நிலை வந்து ஏற்படாமல் தவிர்த்துக் கொள்ளலாம். ஸோ அதனால் ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் உடல் உறுப்புகளுக்கு பாய ஆரம்பிக்கும். நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் கூட சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் ஏற்படாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஏலக்காயை எடுத்துக்கொள்ளலாம். மாமிச உணவுகள், இந்த நான்வெஜ் ஃபுட்ஸ்லாம் நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது தீவிரமாக மது அருந்தக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்குது அப்படின்னா நம்மளுடைய கல்லீரலுடைய செயல்பாடுகளில் பாதிப்பு ஏற்பட்டு கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படிப்பட்டவங்களாம் முதல்ல வந்து மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய அந்த நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றத முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும். தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கத்தையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். மது அருந்தாமல் இருப்பது தான் உடலுக்கும் மனதுக்குமே நல்லது. ஸோ இப்போ நீங்கள் வந்து மது அருந்துக்கிட்டே இருக்கீங்க, நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் சாப்பிட்டே இருக்கீங்கன்னா மாவுச்சத்துல அதிகமாகும் போது கல்லீரலில் கொழுப்பு அதிகமாக படியும், கழிவுகள் அதிகமாக சேரும். இதனால் கல்லீரலில் வீக்கம் ஏற்பட்டு கல்லீரல் அழற்சி நோய் ஏற்படும். அப்போ நீங்கள் தினந்தோறும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிரமப்பட்டுட்டு தான் இருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் ஏலக்காய்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நான்வெஜ் ஃபுட்ஸு, மது அருந்தக்கூடிய பழக்கத்தெல்லாம் விட்டுட்டீங்க அப்படின்னா ஏலக்காய் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது கல்லீரலில் இருக்கக்கூடிய செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு கழிவுகள் எல்லாமே முறையான அளவில் வெளியேற்றப்படும், கொழுப்புகளும் வந்து கரைக்கப்பட்டுரும். புற்றுநோய் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஏலக்காய் எடுத்துக்கொள்ளலாம். புற்றுநோய்களில் பல வகைகள் இருக்குது. இந்த காலத்தில் பலரையும் ஏதாவது ஒரு வகையான புற்றுநோய் வந்து பாதிக்குது. புற்றுநோய்க்கான சிகிச்சைகள், மருந்துகளை சாப்பிட்டு வருபவர்கள்லாம் ஏலக்காயை சரியான அளவில் சாப்பிடுவது நல்லது. ஏலக்காய்கள் இருக்கக்கூடிய பிசபோலின் எனப்படக்கூடிய வேதிப்பொருள் புற்றுநோய் செல்களினுடைய வளர்ச்சி தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவையாக இருக்கிறதால மேலை நாடுகளில் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஏலக்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிருந்து நீங்கள் விடுதலை பெறலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கெட்ட செல்கள் எதுவும் பரவாமல் புற்றுநோய் எல்லாம் உங்களுக்கு பரவாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கெல்லாம் இந்த ஏலக்காய் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். வலிப்பு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் ஏலக்காயை பயன்படுத்தலாம். வலிப்பு நோய் ஒரு சிலருக்கு பிறக்கும் போதே மூளை மற்றும் நரம்புகள் ஏற்படக்கூடிய பாதிப்பால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் அல்லது குறைபாடு அப்படின்னு சொல்லலாம். நமது கிராமங்களில் இந்த நோயை வந்து காக்கை வலிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தாக்கம் ஏற்படும் பொழுது அந்த நபர் தரையில் விழுந்து சிறிது நேரம் துடி துடித்ததுக்கு அப்புறம் சரியான நிலைக்கு வருவாங்க. அப்போ அந்த துடி துடிக்கக்கூடிய நேரம் வரைக்குமே அவங்களுக்கு என்ன நடந்ததுன்றது ஞாபகம் இருக்காது. இப்படியான நபர்களுக்கு அப்பப்போ ஏலக்காய் சார்ந்த உணவுப் பொருட்கள், ஏலக்காய் கலந்த எனர்ஜி ட்ரிங்க், டீ, காஃபி இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய நரம்புகளில் எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது. வலிப்பு தொடர்பான பிரச்சனை வந்து அவங்க விடுபட்டு விடுவாங்க. ஸோ தொடர்ந்து ஏலக்காய்கள் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.